இந்த ஃப்ளட் லைட் பாருங்க, செவன்டி வாட்ஸ் நல்ல பிரைட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டைமிங்கும் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்படி டைமிங்னா இதுக்கு ஒரு ரிமோட் இருக்குது. ஸோ அந்த பேனல் எப்போ டார்க் ஆகுதோ உடனே இமீடியட்டாக இது ஆன் ஆகும். ஆன் ஆன உடனே உங்களுக்கு என்ன பிரைட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பிரைட்னஸை வந்து கூட்டி வச்சுக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு நல்ல ப்ராடக்ட், ஒரு காம்பினேஷன் ப்ராடக்ட் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்களை சார்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு நீங்கள் ஒரு லீடு கொடுக்கலாம். ஸோ அதனால் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் ஒரு நீங்களே உங்களையே அப்டேட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்ல விசிட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும், ஒரு குட் ஃபீல் கிடைக்கும். ஸோ நண்பர்களே, கடைசி வரைக்கும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதாவது நண்பர்களே, ஒரு ரியல் ஸ்டோரி, அதனால தான் நான் இங்கே கடைசி வரைக்கும் நீங்க பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நண்பர் நம்மகிட்ட ரெகுலராக வருவார். அவர் வேற ஃபீல்டு. ஸோ அவர் என்ன பண்ணார்னா, அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பம் என்ன பண்ணியிருக்காங்க, ஊருடைய அவுட்டர் பகுதியில் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த கோயில் பாருங்க, அந்த கோயிலோட கருவறை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு அஞ்சு, ஒரே ஒரு கருவறை. முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி ஓப்பன் பிளேஸ். ஸோ இப்போ பாருங்க, அவங்க மந்த்லி ஒன்ஸ் இல்லை எப்போது அவங்க தேவைப்படும் அந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஊரோட அவுட்டர் இல்லையா, அப்போ கரண்டே இல்லை. ஸோ என்ன செய்யறது, என்னடா இப்படி இருட்டா இருக்குதே, அந்த ரூமும் இருட்டா இருக்குது, கோயிலுக்கு முன்னாடி இருட்டா இருக்குது, என்னமோ அப்படி ரொம்ப டார்க்கா இருக்குது, ஏதாவது நம்ம பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஐடியா கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னாக்கி, அவங்களுடைய தேவை என்னன்னா, உள்ளுக்குள்ளேயும் ஒரு லைட் எரியணும், கோயிலுக்கு வெளியவும் ஒரு லைட் எரியணும், கொஞ்சம் நல்லா பிரைட் இருக்கணும், ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டுக்குள்ள இருக்கணும். ஆனா மேனுவலா யாருமே போகக்கூடாது. அதாவது போகக்கூடாது மீன்ஸ் ஆன் பண்ணுவதற்காகவும் போகக்கூடாது, ஆஃப் பண்ணுவதற்காகவும் போகக்கூடாது. அதுவே ஆன் ஆகணும், அதுவே ஆஃப் ஆகணும், அதுவே சார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் சொன்னாங்க. ஸோ அப்போ பாருங்க நண்பர்களே, ஒரு அழகான இந்த ப்ராடக்டை அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம ஒரு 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 எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம், அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, அப்படியே போய் சூப்பராக வாங்கிக்கிட்டாங்க. பாருங்க, இது வந்து ஒரு ஃப்ளட் லைட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, இதுக்கு தனியாக ஒரு பேனல் இருக்குது, ஒரு ரெண்டுக்கு ஒன்று பேனல் ஒன்று இருக்குது, இது கூட ஒரு பேனல் ஒன்று வந்துடும். இந்த பேனலை வந்து அந்த அஞ்சுக்கு அஞ்சு அந்த கருவறை இருக்கு இல்லையா, அதனுடைய மாடியில வந்து நம்ம பிளேஸ்மெண்ட் பண்ணி அதுல இருந்து ஒயர் மூலமா இதுக்கு வந்து சூரிய ஒளி மூலமா நம்ம வோல்டேஜ் வந்து உள்ள போய் இதுக்குள்ள இருக்க பேட்டரி வந்து ஸ்டோரேஜ் ஆயிரும். பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, இது செவன்டி வாட்ஸ். இந்த ஃபிளட் லைட் பாருங்க, செவன்டி வாட்ஸ் நல்ல பிரைட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டைமிங்கும் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்படி டைமிங்னா இதுக்கு ஒரு ரிமோட் இருக்குது. ஸோ அந்த பேனல் எப்போ டார்க் ஆகுதோ உடனே இமீடியட்டா இது ஆன் ஆகும். ஆன் ஆன உடனே உங்களுக்கு என்ன பிரைட் வேணும் அப்படிங்கிறத நீங்க பிரைட்னஸை வந்து கூட்டி வச்சுக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம். நல்ல பிரைட் இருக்கணும் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஃபுல் பிரைட் வச்சுக்கலாம். இல்ல காலையில வரைக்கும் அப்படியே மைல்டா ஒரு பிரைட் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டை நீங்க கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செவன்ல இருந்து மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் சூப்பர் பிரைட்ல இருக்கும். இதை அப்படியே கருவறையில வச்சிடுறாங்க. பாருங்க, இதுக்குள்ள ஒரு கிளாம்ப் இருக்குது, கிளாம்ப் இருக்குது, இதுல ஒரு ஒயர் இருக்குது. ஸோ அந்த கிளாம்பை யூஸ் பண்ணி அட்ஜஸ்டபிள் கிளாம்ப், இல்லை அட்ஜஸ்டபிள் கிளாம்ப் இருக்கு, ப்ளஸ் வந்து ஓடு காடி இருக்குது. ஸோ நீங்க இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இந்த டைம்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க கரெக்டாக பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு அந்த கருவறையில சென்டர் ஆஃப் the பிளேஸ்ல ஃபோக்கஸ் பண்ற மாதிரி நீங்க இந்த இந்த லைட்டை வச்சிட்டீங்கன்னா ஸோ சூப்பராக உங்களுடைய தேவை வந்து பூர்த்தி ஆயிருது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த லைட், இந்த ஃபார்ட்டி வாட்ஸ் லைட், இந்த ஃபார்ட்டி வாட்ஸ் சோலார் ஸ்ட்ரீட் லைட்டை அந்த கருவறைக்கு முன்னாடி ஒரு பத்து அடி கேப்ல அப்படியே ஒரு போஸ்டர் போட்டு அப்படியே இந்த லைட்டை வந்து மாட்டி விட்டாங்க. ஸோ பாருங்க, ஸோ எப்போ டார்க் வருதோ வந்த உடனே இந்த லைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும், இந்த லைட்டும் ஆன் ஆயிரும். இந்த ஃபிளட் லைட் பாருங்க, அந்த கோயிலோட கருவறைக்கு உள்ள இருக்குது. இந்த லைட்டு பாருங்க, அந்த கோயிலோட ஃப்ரண்ட்ல ஒரு அதுல ஒரு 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 முப்பதுக்கு முப்பது அந்த மாதிரி ஒரு பேசேஜ் ஃப்ரீயா இருக்கு. அந்த இடத்துல இந்த லைட் வந்து செம்ம பிரைட்டா இருக்குது. இது கோயிலுக்குள்ள. அப்ப பாத்தீங்களா எவ்வளவு இருட்டா இருந்த ஒரு கோயில், அதை சுத்தி இருக்க இடம் பாத்தீங்கன்னா இப்போ சூப்பர் பிரைட்டா இருக்கு. அவர் வந்து வரண்டார், அண்ணே ரொம்ப நன்றி, நல்ல ஐடியா கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி, இப்ப நல்லா இருக்கு, எல்லாருமே பரம திருப்தி, ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. பாருங்க, இதோட பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய். இதனுடைய பிரைஸ் பாருங்க ஃபார்ட்டி வாட்ஸ், இதனுடைய பிரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ பாருங்க, உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ள பாருங்க, அந்த இருட்டா இருந்த இடம், அந்த கோயில், அந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய இடம் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ள சூப்பர் பிரைட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்துக்குமே பாருங்க, பிராண்டு உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்கனால ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு தேவைப்படலாம். பாருங்க, இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேனல் ஒரு இடத்துல இருக்குது, இந்த லைட் ஒரு இடத்துல இருக்குது, ரெண்டையும் ஒரு வயர் மூலமா கனெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுல வந்து ஒரு ஃபைவ் மீட்டர் கேபிள் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மீட்டர் கேபிள் கேட்டாங்க. நம்ம கனெக்ட் பண்ணி சூப்பராக நம்ம ஜாயின் பண்ணி கொடுத்தோம். ஜாயின் பண்ண இடமே தெரியாத அளவுக்கு சூப்பராக நம்ம அப்படி போட்டு கொடுத்தோம். நிறைய பேர் பாருங்க, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கார் ஷெட்டு அந்த மாதிரி இடத்தெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, நிறைய பேர் இதே ஃபிளட் லைட்டை பாருங்க, நிறைய பேர் ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போனார். அப்படின்னா ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை சுத்தி அந்த சாமி வந்து அந்த ஒரு கிரிவல பாதை மாதிரி அப்படியே ரவுண்ட் வருவாங்களாம். அந்த இடம் கொஞ்சம் இருட்டா இருக்கும் போல, அந்த மாதிரி இடத்துக்கு இதை எடுத்துட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய இடத்துக்கு பாருங்க, நிறைய அப்ளிகேஷன் இந்த லைட் வந்து நிறைய இடத்துல உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகுது. ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நம்மளே உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. அருமையான rate, the best quality, company brand, one year warranty. So இது ரிலேட்டடா ஏதாவது சந்தேகம்னா கால் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.